ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் உங்களோட கூட இருப்பார். இந்த ஆகஸ்ட் மாசம் முழுதும் தேவனுடைய கரம் உங்க மேலாக, உங்க குடும்பத்தின் மேலாக, உங்கள் தொழில் வியாபாரங்கள் எல்லா காரியத்தின் மேலாக தேவனுடைய கரம் இருந்து உங்களை வழி நடத்தி ஆசீர்வதிக்கும். ஆமென்.
ஆமென்.
எப்பொழுதும் கேட்கிற உதவியின்படி இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க. Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் மாற்றுவார். சில நேரம் எல்லாம் நல்லாதான் இருக்கு, ஆனா ஏதோ ஒரு பிரச்சனை என்னை சிறை பிடித்த மாதிரி இருக்கு சிஸ்டர்.
Amen.
நான் முடிந்த அளவுக்கு நான் ஜெபிக்கிறேன், முடிந்த அளவுக்கு நான் உபவாசிக்கிறேன், முடிந்த அளவுக்கு நான் எல்லா காரியத்தையும் செய்யறேன், ஆனா ஒரே ஒரு காரியம் என்னை சிறை பிடித்து வைத்திருக்கிறது என்று சொல்லி நீங்க வெளியே யாருக்கும் சொல்ல முடியாத சில காரியத்தில் நீங்க அகப்பட்டிருக்கலாம். வேதாகமத்துல நெகேமியா என்ற ஒருவர் இப்படி இருந்தார். நெகேமியாவுடைய வாழ்ந்த நாட்கள்ல அதற்கு முன்பாக எஸ்ரான்னு ஒருத்தர் இருக்கிறாரு.
Mm.
அப்பவே ராஜா என்ன பண்ணிட்டாரு பாஸ்டர், கோரேஸ் வந்து ஒரு கடிதத்தை எழுதுறாரு. என்ன கடிதம்னா, எருசலேமுக்கு எல்லா ஜனங்களும் விடுதலை ஆக்கிருங்க. ஆனா நெகேமியா முதல் அதிகாரம் மூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அதற்கு அவர்கள் சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்தில் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். சில பேரு சிறையிலிருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா யாரு கட்டளை கொடுத்தா சிறையிருப்பிலிருந்து வெளியே வரணும்னு கட்டளை கொடுத்தது யாருன்னா சாதாரண மனுஷன் அல்ல, ஆசாரியன் அல்ல, அந்த நாட்கள்ல வாழ்ந்த ராஜா கோரேஸ் என்ற ராஜா ஒரு கட்டளையை பிறப்பிக்கிறாரு, எல்லா யூதர்களையும் விடுதலை ஆக்குங்கப்பா, யாருமே சிறையிருப்புல இருக்கக்கூடாது.
Mm.
ஆனாலும் அதையும் மீறி பிசாசு சில மனிதர்களை சிறையில் வைத்திருக்கிறான் என்றால் பாருங்க, ஆவிக்குரிய போராட்டம் என்று ஒன்று இருக்கிறது.
Yes.
மாம்ச போராட்டத்தை நம்ம அதிகமா பார்த்து ஆவியில போராடுகிறத நம்ம நிறுத்திடுவோம். இந்த இடத்துல நான் வாசிச்ச பிற்பாடு கர்த்தர் எனக்கு காண்பித்த காரியம் என்னன்னா, இவர்கள் ஒரு சில பேர் மீந்திருந்தார்கள் என்ற அந்த அந்த காரியம் என்னன்னா பாஸ்டர், நான் நினைக்கிறேன் சில பேரு ஆவிக்குரிய போராட்டத்தையே செய்யாம நம்ம இங்கேயே இருந்துட்டோம், இப்படியே இருந்துக்கலாம் அப்படின்னு செட்டில் ஆயிட்டாங்க.
Settle ஆயிடலாம்.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுடைய சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவதற்காக இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை இணைய வைத்திருக்கிறார். இதை நீங்க தற்செயலாய் பார்க்கவில்லை.
ஆமென்.
பல நாள் உங்களை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற காரியத்திலிருந்து நீங்க வெளியே வரும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். ஆமென்.
ஆமென்.
என்னோடு சேர்ந்து சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே
இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே பல நாள் சிறை பிடித்திருக்கிற
பல நாள் சிறைப்பிடித்திருக்கிற என்னுடைய சகல காரியங்களையும் அப்பா உம்முடைய கையில் கரங்கள் நான் ஒப்படைக்கிறேன், என்னை விடுதலையாக்குங்க ராஜா.
என்னுடைய சகல காரியங்களையும் அப்பா உம்முடைய கரத்துல நான் ஒப்புவிக்கிறேன், என்னை விடுதலையாக்குங்கப்பா.
கர்த்தர் உங்களை சிறையிருப்பிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கு அவர் ஆயத்தமாக இந்த நாளை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார்.
ஆமென்.
இங்க என்ன விஷயம்னா பாஸ்டர், என்ன சிறையிருப்பில் இருந்தார்கள், ஏன் இந்த மீந்திருந்தவர்கள் சிறையிருப்பில் வைக்கப்பட்டார்கள்? இன்னைக்கு கூட இது உங்களுக்கு சரியான வார்த்தையா இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். எல்லா காரியமும் செய்யறேன், ஆனா ஏன் என் வாழ்வில் இன்னும் சிறையிருப்பு காணப்படுகிறது என்பதற்கு உங்களுக்கு நான் பதில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். வாசிக்கிறேன் ஏழாவது வசனம், நெகேமியா முதல் அதிகாரம் ஏழாவது வசனம் எப்படியாக சொல்லுகிறது, நாங்கள் உமக்கு முன்பாக மிகவும் கெட்டவர்களாய் நடந்தோம், நீர் உம்முடைய தாசனாகிய மோசேக்கு கற்பித்த கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் கை கொள்ளாதே போனோம். தேவ வார்த்தையை நீங்க கை கொள்ளாம போனீங்கன்னா, நான் சொல்றேங்க, நீங்க எவ்வளோ ஜெபிச்சாலும் எவ்வளோ உபவாசிச்சாலும் எவ்வளோ நீங்க நன்மை செய்கிறவர்களா இருந்தாலும் வார்த்தைக்கு கீழ்ப்படியாதவர்கள், வார்த்தைக்கு நேரத்தை செலவிடாதவர்கள் சிறையிருப்பில் இருப்பதுதான் அதிக நிச்சயம்.
ம்
இன்னைக்கு நான் சொல்றேன், தேவ வார்த்தைக்கு இடம் கொடுங்க. காலையில் எழும்பின உடனே கர்த்தருடைய வார்த்தைய நீங்க சொல்லி ஜெபிக்க கற்றுக்கொள்ளுங்க. பாருங்க, இப்படியாக எங்க பாஸ்டர் எங்களுக்கு கத்துக் கொடுத்த காரியம் என்னன்னா, பிரேயர் வித்தவுட் வேர்ட். இது எப்படின்னா ஒரு காலி பாத்திரம் மாதிரி. பாத்திரம் எப்படி நிரம்பும், தண்ணி ஊத்த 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 நிரம்பிக்கிட்டே இருக்கும். அதே போலதாங்க வார்த்தையை வைத்து ஜெபிக்கிற ஜெபம் ஆவிக்குரிய உலகத்தை ஈர்க்கும். நம்ம அநேக வேளையில எப்படி ஜெபிப்போம்னா, ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்கப்பா, அதை செய்யுங்கப்பா, இதை கொடுங்கப்பா, அதை கொடுங்கப்பா, என்னை கடனை மாத்துங்கப்பா. ஆனா எதுல மறந்துருவோம்னா வார்த்தையை வைத்து ஜெபிக்க நம்ம மறந்து விடுவோம். தேவ தூதர்கள் கூட கர்த்தருடைய வார்த்தையை பேசும் பொழுதுதான் செவி கொடுத்து வேலை செய்கிறார்கள். இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு திட்டமும் தெளிவுமா பேசுகிறார். ஏன் உங்க வாழ்க்கையில சிறையிருப்புனா தேவ வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுக்கல. இந்த உலகமே உண்டானது தேவ வார்த்தையில தான் பாஸ்டர்.
எஸ், வார்த்தையினால்
வார்த்தை இல்லாம எதுவுமே உருவாக்க முடியாதுங்க. யோவான் முதல் அதிகாரத்துல இப்படியாக வேதம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. சோ நீங்க உங்க ஜெபத்துல வார்த்தையை மிக்ஸ் பண்ணும்போது, உங்க அனுதின வாழ்க்கையில தேவ வார்த்தையை மிக்ஸ் பண்ணும் பொழுது, உங்களுடைய உபவாசத்துல தேவ வார்த்தையை மிக்ஸ் பண்ணும்போது, நீங்க பாருங்க, சமைக்கும் போது கூட தேவ வார்த்தையை சொல்லிக்கிட்டே பாடிக்கிட்டே நீங்க சமைக்கும் பொழுது என்ன நடக்கும்னா உருவாகாத காரியங்கள் உருவாகும். இதற்கு முன் இது போல இல்லாத இருந்தாலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிதான காரியங்களை உருவாக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு சில காரியங்கள் உருவாவதாக.
இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு இன்றைக்கு சில காரியங்கள் உருவாகுவதாக.
தேவ வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கிறது ஒரு மூணு காரியத்தை ஆண்டவர் வந்து எதிர்பார்க்கிறாரு. நம்பர் ஒன், உங்களுக்காக நான் வாசிக்கிறேன், நெகேமியா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீங்கள் என்னிடத்தில் திரும்பி, நீங்க தேவ வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுக்கும் பொழுது பாருங்க, இப்ப ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிறீங்க, சரியாக இந்த பதினொன்றரை மணி பன்னெண்டரை மணிக்கு நீங்க இணையும் பொழுது நீங்க என்ன பண்றீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறீங்க. இதை எப்படியாக ஆவிக்குரிய உலகமும் கர்த்தரும் பார்க்கிறார்னா, நீங்கள் என்னிடத்தில் திரும்பி.
ம்
அப்போ கர்த்தர் நீங்க வார்த்தையை கேட்கிறவர்களை எப்படி பார்க்கிறார்னா அவரை நோக்கி இருக்கிற ஜனங்களாக பார்க்கிறார். வேதம் சொல்கிறது, அவரை நோக்கி இருக்கிற முகங்கள் பிரகாசம் அடையும், அவரை பார்த்த முகங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தையை வாய்களை திறந்து நீங்க சொல்லும் பொழுது கர்த்தர் அதை எப்படி பாவிக்கிறார்னா, அவர் முகத்தை பார்க்கிறவர்களாய் பாவிக்கிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, ஆண்டவரே உம் முகத்தை நோக்கி பார்க்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு உதவி செய்யுங்கப்பா.
ஆண்டவரே, உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி எனக்கு உதவி செய்யுங்கப்பா.
மோசே இப்படிதான் பாஸ்டர் செய்தாரு. அவர் சீனாய் மலையில ஜெபிக்கும் பொழுது அவர் தேவனுடைய முகத்தை பார்க்க மேல போறாரு.
ஆமென்.
அவருடைய முகத்தை பார்த்த அவர் மோசேயுடைய முகம், வேதம் சொல்லுகிறது, வெட்கப்பட்டும் போகல, பிரகாசம் அடைந்தது. நீங்க கர்த்தருடைய முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்படி அவருடைய முகத்தை பார்க்கலாம்னா, தேவனுடைய வார்த்தை தான் அவர் எப்படி சொல்றது, மிரர். கர்த்தருடைய முகத்தை காண்பிக்கிற மிரர்.
ம்.
கர்த்தருடைய வார்த்தையில உங்க நேரத்தை செலவிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னாங்க, நீங்க அவரை நோக்கி பார்க்கிற ஜனங்களாய் நீங்கள் மாறிவிடுகிறீர்கள். பல நாள் சிறையிருப்பு ஒரு நிமிடங்களில் உடைக்கப்படும். ஆமென்.
ஆமென்.
இரண்டாவதாக கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை எப்படி பாவிக்கிறார்னா, அதே ஒன்பதாம் அதிகாரம் சாரி ஒன்பதாவது வசனம் இரண்டாவது லைனை நான் வாசிக்கிறேன். என் கற்பனைகளை கை கொள் கை கொண்டு. அப்ப கர்த்தருடைய வார்த்தையை நீங்க வாசிக்கும் பொழுது, வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது நீங்க கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் மாறிவிடுகிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே இவர்கள் எல்லாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொள்கிற ஜனங்களாய் இருந்தபடியினால் தான் அவர்களுக்கு நடக்காத காரியம் நடந்தது.
எஸ்.
அவங்க சந்ததியில செய்ய முடியாத காரியத்தை கர்த்தர் செய்தாரு. பாருங்க, ஆபிரகாமுக்கு கர்த்தர் எப்படி செய்யறாருன்னா, ஏதோ ஒரு கல்தையர் தேசத்துல அவர் சுத்திக்கிட்டு இருக்கிறாரு பாஸ்டர். எங்கேயோ இருக்கிற மனுஷனை கூட்டிட்டு வந்து கர்த்தர் பொன்னும் வெள்ளியும் உள்ள சீமானா எப்படி மாத்தினார்னா, அவர் தேவ வார்த்தைக்கு இடம் கொடுத்தார். அவர் தேவ வார்த்தைக்கு இடம் கொடுக்கிறவராயிருந்தார்.
ம்.
மோசே வனாந்தரத்துல ஏதோ மீதியானியர் தேசத்துல ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒரு மோசேவை பார்வோன் முன்னாடி ஏன் கொண்டு போய் நிறுத்தினார்னா, வார்த்தைக்கு இடம் கொடுத்தார். அதே போலதான் யோசேப்பு, குழியில போட்ட யோசேப்பை கொண்டு போய் பார்வோன் முன்னாடி எப்படி அதிபதியா நிக்க வச்சார்னா, வார்த்தைக்கு இடம் கொடுத்தார்.
ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில தேவ வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிங்க. சொல்லுங்க, அவர் கற்பனைகளை நான் கை கொள்ளுவேன்.
ஆமென். அவருடைய கற்பனைகளை நான் கை கொள்வேன்.
மூன்றாவதாக தேவ வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கும் பொழுது கர்த்தர் அதை எப்படி பார்க்கிறார்னா, அவைகளின்படி செய்கிறவர்களாய் பார்க்கிறார். அப்ப கர்த்தருடைய வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுக்கும் பொழுது இந்த வேதாகமம் என்ன சொல்லுகிறதோ, பரலோக ராஜ்யம் நீங்க எப்படி இருக்கணும்னு விரும்புதோ அதே போல கர்த்தர் உங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி விடுவார். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன்.
ஆமென்.
பிலிப் தன்னுடைய ஊழியத்துக்காக ஒரு அவர் வனாந்தரத்துல அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கும் பொழுது அந்த இடத்துல கந்தாகேன்னு ஒருத்தரை சந்திக்கிறாரு. சந்திக்கும் பொழுது பிலிப் தன்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ பேசல, பிலிப் தன்னுடைய மினிஸ்ட்ரிய பத்தி சொல்லல, இல்ல தன்னுடைய சாட்சிகளை கூட அவர் ஷேர் பண்ணல. பாஸ்டர், வேதத்துல எழுதி இருக்கிறது, அவர் இயேசுவை குறித்து எழுதியிருந்ததை எடுத்து அவருக்கு விவரித்தார். பாத்தீங்களாங்க, வார்த்தைக்கு இடம் கொடுக்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம் நடந்தது. என்ன தெரியுமாங்க, பிலிப் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டார், அவர் டிரான்ஸ்போர்ட் ஆயிட்டார். அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மறைந்து போனார்.
ஆமென்.
பாத்தீங்களாங்க, நடக்க முடியாதது நடக்கும். தேவ வார்த்தை நம்ம எல்லாம் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எப்படி பாஸ்டர் ஒரே ராத்திரியில சூழ்நிலை மாறுச்சு, எப்படி பாஸ்டர் ஒரே ராத்திரியில எகிப்து உடைய மொத்த வர்த்தக லாபத்து லாபத்தையும் இஸ்ரவேல் ஜனங்க கொண்டு போனாங்க? ஏன்னா வார்த்தையை கவனிக்கிறவர்களாய் அந்த இடத்துல மாறினார்கள். இன்னைக்கு நான் சொல்றேங்க, இந்த ஒரே ராத்திரியில உங்களுக்கு மாற்றம் உண்டாக வேண்டும் என்றால் தேவ வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஜனங்களாய் நீங்கள் மாறிவிடுங்கள்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, தேவ வார்த்தைக்கு நான் செவி கொடுப்பேன், தேவனுடைய வார்த்தையின்படியே நான் செய்வேன், தேவ வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படியே நான் நடக்க போகிறேன்.
ஆமென். நான் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பேன். தேவனுடைய வார்த்தையின்படியே நான் செய்வேன். தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படியே நான் நடக்க போகிறேன்.
ஆமாங்க, உங்களுடைய செல்ஃபுக்கு இடம் கொடுக்காதீங்க, சுயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க.
ஆமென். ம்.
மாறாக அவர் என்ன விரும்புறாரோ, அவர் என்ன உங்க வாழ்க்கையில செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு இருக்கிறாரோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்னுடைய சகோதரி ஆன்லைன்ல இணைந்திருக்கிறீங்க, சகோதரர் இணைந்திருக்கிறீங்க, நீங்க என்ன செய்யணும் கர்த்தர் திட்டமிட்டு இருக்கிறாரோ அதை இந்த வேதாகமத்துல நீங்க படித்து அதன்படி நடக்கும் பொழுது நான் சொல்றேங்க, நடக்காத காரியம் நடக்கும். சரி, என்ன நடக்கும்? எடுத்துக்காட்டு காண்பிக்கிறேன் பாருங்க. நெகேமியா முதல் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் நான்காவது லைன்ல நான் வாசிக்கிறேன். உங்களில் தள்ளுண்டு போனவர்கள் வானத்தின் கடையாந்தரத்தில் இருந்தாலும் நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து.
ஆமென்.
எங்கிருந்து வேணாலும் கர்த்தர் உங்களை உயர்த்தி கொண்டு வருவார். நீங்க காட்டுக்குள்ள இருந்தா கூட அங்க கூட கர்த்தர் உங்களை வளர்த்துவார்.
ஹல்லேலூயா.
ஒருவேளை தேவ வார்த்தையை நீங்க செய்யும் பொழுது அது உங்களுக்கு ஃபேமஸ கொண்டு வராம இருக்கலாம், அது உங்களுக்கு பயங்கரமான ஃபேம கொண்டு வராம இருக்கலாம்.
ம்.
ஆனா ஒண்ணுங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து நீங்க வனாந்தரத்துல இருந்தா கூட நீங்க தேசங்களை இம்பாக்ட் பண்ணுகிறவர்களாய் மாறி விடுவீர்கள். சொல்லுங்க, ஃபேம் இம்பார்ட்டன்ட் இல்ல, இம்பாக்ட் தான் இம்பார்ட்டன்ட்.
ஆமென். ஃபேம் இம்பார்ட்டன்ட் இல்ல, இம்பாக்ட் தான் இம்பார்ட்டன்ட்.
ஜனங்களை ஈர்க்கிற வல்லமை நீங்க வனாந்தரத்துல இருந்தா கூட தேவ வார்த்தையை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உங்களை கொண்டு வந்துருவாரு.
எஸ். ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் உங்களுக்கு என்னென்ன வார்த்தையை கொடுத்திருக்கிறாரு, சுயத்துல ஓடாதீங்க.
எஸ்.
இது பண்ணலாமா, அது பண்ணலாமா, இப்படி போனா நடக்குமா, இந்த வழியில போனா நடக்குமா, இவர்களை போய் பார்த்தா நம்ம கடன் மாறுமா, இவங்களை போய் பார்த்தா நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்களா? சுயத்துல ஓடாதீங்க, வார்த்தைக்கு இடம் கொடுங்க. வார்த்தை என்ன சொல்லுகிறது? அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்.
ம். அறிந்து கொள் ஆவியானவரே.
அப்பாவோட பிரசன்ஸ்ல உட்காருங்க, வார்த்தையை படிங்க. அவர் என்ன சொல்லுறாரோ, ஆண்டவரே நீங்க காண்பிக்கிற வழியில என்ன நடத்துங்கப்பான்னு ஜெபிக்க ஆரம்பிங்க. தாவீது இப்படிதான் பாஸ்டர் ஜெபித்தாரு. ஒவ்வொரு போருக்கு போறதுக்கு முன்பாக, ஒவ்வொரு வாருக்கு போறதுக்கு முன்பாக தாவீது ஆசாரியனை கூப்பிட்டு என்ன பண்ணுவார்னா, கர்த்தரிடத்தில் விசாரிப்பார். போகலாமா வேண்டாமா, இதுதான் வழியா, இந்த வழியில போகலாமான்னு விசாரிப்பார். அப்பா என்ன வழியை காண்பிக்கிறாரோ அதுல தாவீது நடந்த பொழுது எல்லா யுத்தத்தையும் ஜெயிக்கிறவராக, ஜெயம் கொள்ளுகிறவராக மாற்றப்பட்டார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்க வாழ்க்கையில பல நாள் சிறையிருப்பு மாறுவதற்கு ஒரே ஒரு திறவுகோள் தான், தேவ வார்த்தைய பிடித்துக் கொள்ளுங்க, தேவ வார்த்தையில நடங்க.
ஆமென்.
அப்பா உங்களுக்கு என்ன சொன்னாரோ கண்ணை மூடிட்டு செய்யுங்க. இன்னைக்கு அது உங்களுக்கு ஃபேமஸ் இல்லாம இருக்கலாம், ஆனா வருகிற நாட்கள் தேசங்கள் உங்களை திரும்பி பார்க்கிற அளவுக்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவார். ஆமென்.
ஆமென்.
ஒரு மனிதன் ஆபிரகாம் கர்த்தர் அழைத்து வார்த்தையை கொடுத்து என் வார்த்தையின்படி நடன்னு சொல்லும் பொழுது அன்னைக்கு சின்ன கூட்டமா இருந்தாங்க பாஸ்டர். ஆனா இன்னைக்கு தேசங்கள் திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு இஸ்ரேல் தேசத்தை கர்த்தர் மாற்றி இருக்கிறார் என்றால் தேவ வார்த்தைக்கு முக்கியத்துவம் ஆபிரகாம் கொடுத்தார். இன்னைக்கு நான் சொல்றேன், தேவ வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. பாருங்க, கடையாந்தரத்துல இருந்தாலும் கர்த்தர் கொண்டு வருவாரு. அடுத்தது தேவ வார்த்தைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது வாசிக்கிறேன், நான் அங்கே இருந்து அவர்களை சேர்த்து என் நாமம் விளங்கும்படி நான் தெரிந்து கொண்ட ஸ்தலத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன். இது யாரு சொல்றாருன்னா, நம்ம ஏழாவது வசனத்துல வாசிச்சோம் இல்லைங்க, சிறையிருப்புல இருக்கிற மனிதர்களை எனக்கு கீழ்ப்படிந்தார்கள் என்றால், என் வார்த்தைக்கு செவி கொடுத்தாங்கன்னா எங்க இருந்தாலும் சொந்த இடத்துக்கு அவர்களை கொண்டு வருவேன்.
ஆமென்.
இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தீர்கள் என்றால், இந்த ஃபெய்த் கிளினிக்ல பேசுகிறத கேட்டு இந்த வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை எங்கிருந்தனாலும் இழுத்து கொண்டு வந்து அவர் நாமத்து மகிமைக்காக உங்களை அவர் உயர்த்துவார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, நான் உயர்வது அவர் சித்தம், நான் உயர்வது அவர் நாமத்திற்கு மகிமையை கொண்டு வரும், நான் கனி கொடுப்பது அவர் என்னை ஆர்டைன் பண்ணி இருக்கிறாரு.
நான் உயர்வது அவருடைய சித்தம். நான் உயர்வது அவருடைய நாமத்துக்கு மகிமையை கொண்டு நான் கனி கொடுப்பது அவர் என்னை நியமனம் பண்ணியிருக்கிறார்.
ஆமா, கர்த்தர் எந்த பாருங்க, ஒரு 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 எடுத்துக்காட்டு சொல்றேன். ஒரு ஒருத்தங்களை கூப்பிட்டு ஒரு பாஸ்டரா ஆர்டைன் பண்ணி அனுப்புறது போல உங்களை கர்த்தர் ஆர்டைன் பண்ணிருக்கிறாரு, நியமம் பண்ணிருக்கிறாரு, அபிஷேகித்திருக்கிறாரு.
எஸ். ம் ம்
எதற்கு தெரியுமாங்க? நீங்க கீழா வாழ்வதற்கு அல்ல, நீங்க கடன்ல வாழ்வதற்கு அல்ல, நீங்க ஜீரோல இருப்பதற்கு அல்ல. கர்த்தர் உங்களை ஆர்டைன் பண்ணதே எதுக்குன்னா, நீங்கள் அதிக கனி கொடுக்கும்படியாக. ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, I will bear much fruits.
அநேக கனிகளை கொடுக்கும்படி கர்த்தர் செய்வார்.
I will bear much fruit.
அநேக கனிகளை கொடுப்பேன்.
இதுக்கு தாங்க கர்த்தர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். சோர்ந்து போயிடாதீங்க. ஒன்னே ஒண்ணு, கர்த்தர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, என் வார்த்தைக்கு செவி கொடு மகளே, என் வார்த்தைகளை கடைபிடி மகளே, என் வார்த்தையில நட மகனே, என் நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய்ய. நேரம் வரும் பொழுது அதினதன் காலத்துல சகலமும் நேர்த்தியாய் நான் செய்து முடிப்பேன். இதே நெகேமியா தான் பாஸ்டர் வார்த்தைக்கு செவி கொடுத்த உடனே வேதம் சொல்லுகிறது, அர்த்தசஷ்டா என்ற ராஜா நெகேமியா என்னெல்லாம் கேட்கிறாரோ அதெல்லாம் எழுதி கொடுக்கிறாரு. எஸ்ரா காலத்திலேயாவது கோரேஸ் எழுதினதை எடுத்து போராடி மேல வந்தாங்க. ஆனா நெகேமியா காலத்துல என்ன நடந்தது தெரியுமாங்க? வார்த்தைக்கு இடம் கொடுத்த ஒரே மனிதனின் நிமித்தமாக அர்த்தசஷ்டா என்ற ராஜாவின் கரத்தினாலே கடிதங்களை எழுதி அனுப்புறாரு. நீ போப்பா, take your time, build the city and come back அப்படின்றாரு. இன்னைக்கு நான் சொல்றேங்க, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தீர்கள் என்றால் கட்ட முடியாதது கட்டப்படும். தேவ வார்த்தைக்கு நீங்க இடம் கொடுத்தீர்கள் என்றால் நடக்காத காரியம் உங்க வாழ்க்கையில நடக்கும்.
ஆமென்.
தேவ வார்த்தைக்கு இடம் கொடுத்தீர்கள் என்றால் உங்க வாழ்க்கையில எதெல்லாம் உங்களை அவமானப்படுத்தி நிந்தனைக்குள்ளாக ஆக்கினதோ அதை எல்லாம் கர்த்தர் மாற்றி சிறையிருப்புகளை உடைத்து அதே தேசத்துல மகிமையாய் கர்த்தர் உங்களை வாழ வைப்பார்.
ஆமென். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா.
ஜெபம் இப்போ ஆண்டவரே எங்க ஜனங்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா.
Yes, Father.
யாரெல்லாம் தன் வாழ்க்கையில நான் அடிமைத்தனத்துல இருக்கேன், நான் ஒரு கட்டுல இருக்கேன், நான் ஒரு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தடையில இருக்கிறேனே, என்னால முன்னேற முடியலையே, என் குடும்பம் அழிஞ்சு போகுது, என் வாழ்க்கை அழிஞ்சு போகுது, என்னுடைய எதிர்காலம் அழிஞ்சு போகுது, என் தொழில் வியாபாரம்லாம் ஒண்ணுமில்லாம போகுது, யாரெல்லாம் வேதனையோடு இருக்காங்களோ அவங்களுக்காக நாங்க ஜெபிக்கிறேன்.
ஆமா ராஜா. ஆமென். ஆமா ராஜா. ஏசப்பா, ஏசப்பா. ஆமென்.
நெகேமியாவுக்கு உதவி செய்தவர் அதே போல என் சகோதரன் சகோதரிகளுக்கு உதவி செய்யுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்கப்பா.
ஆமா ஆண்டவரே, உதவி செய்யுங்கப்பா, இரக்கம் பாராட்டுங்க.
அவங்க வாழ்க்கையில இரக்கம் பாராட்டி தெளிவான வழியில, கடவுளோட வழியில, பாவத்தின் வழியில, உம்முடைய வழியில நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா.
ஆமென் அப்பா.
தேவ வசனத்தின்படி வாழுகிறவர்கள் உத்தம மார்க்கத்தார் என்று எழுதியிருக்கிறது. உத்தம மார்க்கத்தாராய் வாழ கர்த்தர் கிருபை தாங்க. உங்க கண்ணீர்களுக்கு இன்னைக்கு ஒரு முழுப்புள்ளி வரட்டும், உங்க தடைகள் இன்னைக்கு மாறட்டும், அவங்க வாழ்வில உயர்வுகள் இன்றைக்கு வரட்டும், அதிக கனி கொடுக்கத்தக்கதாக அபிஷேகம் அவங்க மேலாக இறங்கி வருவதாக என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென். ஆமென்.
உம்முடைய கிருபையினால் இப்படி நிரப்பி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, நீங்கள் அதிக கனி கொடுப்பீர்கள். ஆமென்.
ஹல்லேலூயா. ஆமென்.
கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். முதலாவது தேவனுடைய வழிகளுக்கும் தேவனுடைய வார்த்தைகளுக்கும் இடம் கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
நாளை காலை பத்து மணிக்கு நம்மளுக்கு B to B Family YouTube சேனல்ல ஃப்ரைடே ஃபாஸ்டிங் பிரேயருக்கு இணைந்து கொள்ளுங்க. ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.